கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian. Sir வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் தற்போது நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் வந்து ஈரோட்டில் வந்து பெரியார் மண்ணில் வந்து பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 நிமிடம் வந்து சூறாவளி பேச்சு மாதிரியான பதிலடி, பஞ்ச் டைலாக் உள்ளிட்ட அரசியல் விமர்சனம்லாம் பல கருத்துக்கள் வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
பேசினாரா? பேசுனது நீங்க பார்த்தீங்களா? நிறைய ஒப்பித்தாரா? ஒப்பித்தாருன்னா கூட சொல்ல முடியாது. ஏன்னா கூட மனப்பாடம் பண்ணி ஒப்பித்தாருன்னு சொல்லலாம். ஒப்பிக்கவும் இல்லை. எழுதியதை படித்தார் 35 நிமிடம். அதுவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட படித்தார்.
ஓகே.
இவர் ஒரு தலைவரா? நம்முடைய தமிழின சகோதர சகோதரிகள், இளம் பிஞ்சுகள், இளம் சிறார்கள் எங்களுடைய விஜய் அண்ணாவை பார்க்க போறோம், விஜய் அண்ணாவை பார்க்க போறோம்னு சொல்லிட்டு இளம் பிஞ்சுகள், மொட்டுக்கள், நாளைய தலைமுறை, வஞ்சகமில்லாத அந்த வாலிபர்கள் உன்னை பார்க்க வந்து கரூர்ல 42 பேர் கொலை செய்த கொலைகாரன் தான் நீ. இந்த கொலைக்கு காரணம் கொலைன்னு தான் சொல்ல முடியும். 42 பேர் மரணத்துக்கு காரணமான இந்த விஜய் அந்த கரூர்ல இருந்து 50 கிலோமீட்டர் தான் ஈரோடு கூட்டம் நடந்த இடம். அந்த கரூர்ல வந்து உன்னால வீட்டில் வந்து இரங்கல் தெரிவிக்க இன்னும் மனம் இல்லையா? துப்பு இல்லையா? இரக்கம் கெட்டவனே, கொஞ்சம் கூட நெஞ்சில் உனக்கு ஈரம் இல்லையான்னு கேட்பான் கிராமத்துல. ஈரம் கெட்டவன், விவரம் கெட்டவன், மானம் கெட்டவன் தான் சொல்ல முடியும். ஏண்டா பெருந்துறையில் வந்து பேசுறிய, பெருந்துறைந்து 50 கிலோமீட்டர் தானடா. ஒரு வீட்டுக்கு வந்தால் என்ன ஆகும்? நீ பேசுறதுக்கு மட்டும் sengottaiyan கூப்பிட்டு பாதுகாப்பாக பேசிட்டு போயிட்டியே, ஏன் அதே பாதுகாப்பாக அந்த 42 வீட்டுக்கு வந்து இரங்கல் கேட்கறதுக்கு உனக்கு மனம் இல்லை? பணம் இருக்கு, எங்கே வேணாலும் கூப்பிடுவோம். 500 கிலோமீட்டர் தாண்டி கூப்பிடுவோம், ஏசி ரூம் போட்டு கூப்பிடுவோம், ஏசி கார் போட்டு கூப்பிடுவோம், ஏசி பங்களாவில் உட்கார வைப்போம், பிரியாணி கொடுப்போம், சும்மா அழுகிற மாதிரி நடிப்போம். பணத்தை கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவான். நம்பி நம்பியல் அப்படின்னு நம்புறேன். ஈரோட்டுக்கு வந்தையே போறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. 50 கிலோமீட்டர் தான் கோயம்புத்தூர்லேருந்து காரில் வந்தே இல்லை ஈரோட்டுக்கு, அதோட குறைவான தூரம் தானே கரூர். உனக்கு எண்ணம் இல்லை, அதை வச்சு பிழைப்பு நடத்துற அரசியல் பிழைப்பு, பிணத்தை வைத்து வியாபாரம் செய்கிற அரசியல் பிணை வியாபாரி விஜய் தானே சொல்ல முடியும். நான் கூட்டி குறைச்சி சொல்லல, தானே உண்மை. அன்னைக்கு வர முடியல, அதுக்கு முன்னாடி வந்தால் கூட்டம் சேர்ந்துடும். இன்னைக்கு எப்படி கூட்டத்தை கட்டுப்படுத்தி இதுக்காகவே sengottaiyan-ஐ பிடிச்சி நடத்தி நீ பாதுகாப்பா போனே இல்ல, அதே பாதுகாப்பா கரூருக்கு 42 வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. உனக்கு புழுவுகளின் கீழாக, ஏன்னா புழு மாதிரி மிதிப்பட்டு தானே செத்தான் பாவம். உன்னை பார்க்க வந்து வீட்டில் சொல்லிட்டு வந்திருப்பான்ல, விஜயண்ணாவை பார்த்துட்டு வரேன்னு. திரும்ப அவன் வீட்டுக்கு போல இல்ல, நீ வீட்டுக்கு பங்களா வீட்டுக்கு போயிட்டு இல்லை, பனையூருக்கு பாதுகாப்பா போயிட்டு இல்லை. இன்னைக்கு ஈரோட்டில் பேசுன போகிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. பேசும்போதாது என் தம்பி நம்பி நம்பியர்களை இழந்து விட்டேன், அவர்களுக்கு முதலிலே நான் கண்ணீரை காணிக்கையாகிறேன்னு சொல்லிட்டு பேசுறா. உன்னால எடுத்த உடனே ஒரு இரங்கல் முதல் கூட்டம், இந்த நிகழ்வு நடந்ததுக்கு முன்னாடி முதல் கூட்டம், அதுவும் அது பக்கத்துல வேற எங்காலும் பரவாயில்ல, இந்த எண்ணம் வரணும். அந்த எண்ணம் இல்லாதவன் நீ பிணத்தை வந்து அரசியல் வியாபாரமா பார்க்கற. அதனாலதான் நீ எடுத்த உடனே இரங்கல் தெரிவிச்சு பேசல. உனக்கு முன்னாடி ஒருத்தன் பேசுறான், இந்த லாட்ரி, அவன் யாரு, லாட்ரி வியாபாரியுடைய மருமகனா இல்லாட்டி பொண்ணு அந்த வீட்டுல கட்டாட்டா உன்னை வந்து எவனாவது மதிப்பானா? உன்னை அடுத்த வீட்டுக்காரனுக்கு தெரியுமா? கொள்ளை லாட்டரி வியாபாரியுடைய மருமகன்றதை தவிர இந்த ஆதவ என்னடா நாட்டுக்கு நீ வந்து மொழி போராட்டத்தில் கலந்துக்கிட்டியா, இன போராட்டத்தில் கலந்துக்கிட்டியா, ஈழ போராட்டத்தில் கலந்துக்கிட்டியா? நீ யாரா? சுரண்டும் லாட்டரி கொள்ளை லாட்டரி வியாபாரியுடைய மருமகன், கொள்ளாடா கொடி பணம் கொள்ளை பணம் வச்சிருக்க, அதான் உனக்கு அறிமுகம். நீ வந்து பேசுற, என்ன பேசுற? உதயநிதியை பேசுறதுக்கு உதயநிதி போட்டிருக்க செருப்பு இருக்குல்ல, அந்த செருப்பு தூசிக்கு சம்மா. நீ உதயநிதியை போட்டிருக்கக்கூடிய செருப்பு தூசி சம்மா வாட ஆதவர்ச்சுனா பெரியாரு என்ன அவரை பெரியாருன்றீங்க? அப்புறம் அவரை பெரிய இளம் பெரியாருன்னு சொல்லாம விஜயவா சொல்ல முடியும்? இளம் பெரியாருன்னு எப்படியா சொல்ல முடியும்? தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு கருப்பு சட்டோடு இருக்கிறார் நம்முடைய தம்பி உதயநிதி. அவரை உதயநிதியை நாங்க இளம் பெரியார் வாலிப பெரியார்னு சொல்லுவோம்டா. உனக்கு என்னடா? ஒரே வார்த்தை சொன்னாரு, இந்தியாவில் RSS Sangh Parivar கூட்டம், நாடாளுமன்றம், இந்தியாவில் கூடிய நீதிமன்றங்கள், காவல்துறை, இந்தியாவே ஒரு நிமிடம் நடுங்குச்சு. நிலநடுங்கினது மாதிரி, நிலநடுக்கம் மாதிரி நடுங்குது RSS காரனுக்கு. நாக்பூரே நடுங்குனா, கமலாலய நடுங்குது, இந்து முன்னணி நடுங்குறா. உதயநிதி ஒரே பேச்சு, சனாதனத்தை நாங்க டெங்கு மாதிரி மலேரியா மாதிரி ஒழிப்புனான்னு சொன்னார் பாரு. வாழ்நாள் என்னைக்காவது பெரியார கொள்கை வழிகாட்டின்னு சொல்றான்ல விஜய், ஒரு நாள் பாசிஸ்ட் பாஜக அப்படின்னு வார்த்தையை சொல்ல சொல்லு. நான் அரசியல் போறேன். பாசிச பாஜக, RSS Sangh Parivar கூட்டம், பாசிச கூட்டம், நாசகார கூட்டம் அப்படின்னு கொள்கை எதிரியா பாஜகவை சொல்ற விஜய் என்னைக்காவது பேச சொல்லு.
என்னைக்கு பேச மாட்டான். ஏன்னு கேட்டா அவன் இவனால் உருவாக்கப்பட்டவன், பாஜகவால் RSS all உருவாக்கப்பட்ட ஒரு சங்கிதான், ஒரு மங்கிதான், சங்கியால் தயாரிக்கப்பட்ட மங்கிதான் விஜய். வேற யாரு? கொள்கை எதிரின்றையில இன்னைக்கு ஈரோட்டில் 35 நிமிஷம் பேசுனீல, கொள்கை எதிரியை SIR கொண்டு வந்திருக்கான். தேர்தல் சிறப்பு சீர்திருத்தம்ன்ற பேர்ல மகாராஷ்டிரால 56 லட்சம் பேர் காலி, பீகார்ல 75 லட்சம் பேர் காலி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாளைக்கு வெளியிட போறான். எனக்கு தெரிஞ்சு 1 கோடி பேர் வாக்காள காலி பண்ணிடுவான். கொள்கை எதிரின்னு சொல்ற விஜய் 35 நிமிடம் ஈரோட்டு பேச்சுல கொள்கை எதிரி பாஜக கொண்டு வந்த SIR எதிர்த்து ஏன் பேசல? உனக்கு பாஜக எதிர்த்து பேசுறதுக்கு துணிவு இல்ல, தைரியம் இல்ல. தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஏன் பேசல? தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவால் உருவாக்கப்பட்ட ஆணையம். அவங்க எஜமான கோவிச்சுக்கிருவான். கொள்கை எதிரின்னு சொல்றீல, தொழிலாளர் உரிமை, தொழிலாளருக்கு 8 மணி நேர வேலை, அவங்களுக்கு பல்வேறு வகையான உரிமைகளை பெற்று தந்த 29 சட்டப்பிரிவுகளை நீக்கி 4 தொகுப்புகளாக மாற்றி இன்னைக்கு தொழிலாளர்களை பழிவாங்குகிற நடவடிக்கை, கார்பரேட்டுக்கு ஆதரவாக, முதலாளித்துவத்துக்கு ஆதரவாக செயல்படுகின்ற ஒன்றிய அரச இந்த கொள்கையை ஏன் விஜய் எதுக்கல? தொழிலாளர் விரோத சட்டங்களை தொழிலாளர்களுக்கு விரோதமாக கார்பரேட் இந்து முதலாளிகளுக்கு இந்துத்துவாக்கு ஆதரவாக கொண்டு வரக்கூடிய சட்டங்களை கொள்கை எதிரின்னு சொன்னா ஈரோடு கூட்டத்தில் பேசியிருக்கலாம்ல. அப்ப விஜய் கட்சியை விஜய் வந்து ஏன் வந்து நீ தொழிலாளர் விரோத சட்டங்களுக்கு எதிராக 4 சட்டங்களை கொண்டு வந்திருக்கான் தொழிலாளர்களுக்கு எதிராக, அதை ஆதரிக்கிறீங்களா? SIR ஆதரிக்கிறீங்களா? திருப்புறம் போன்ற விவகாரம் எவ்வளவு பெரிய சென்சிட்டிவா போயிட்டு இருக்கு. அசந்தா தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு உறுதியான நிலைப்பாடு எடுக்கிறார். வாக்குக்காக ஒரு நிலைப்பாடு எடுக்கல, அடுத்த தலைமுறைக்காக எடுக்கிறாரு. அவர் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், தேர்தலில் போட்டியிட ஒன்றுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்படல. அதை இந்த விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நஞ்சாங்குஞ்சால அனில் குஞ்சுலாம் தெரிஞ்சுக்கிறணும். திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்காத தோல்வி இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்காத வெற்றி இல்லை. அவர் ஒரு முடிவெடுக்கும் போதும் அடுத்த தலைமுறை, இன்றைக்கு திருப்பூர் விவகாரத்துல நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் தளபதி புடலில் அடிப்பாங்க மதுரை மக்கள். மதுரை மக்கள் வளர்ச்சியை விரும்புவாங்க. நீ திருப்பூர் விவகாரத்துல அமைதியா இருக்கியே, அப்ப இங்க ஒரு பெரிய சம்பவம் நடைபெற்று களவாணி இப்ப எச் ராஜா சொல்ற மாதிரி, இந்து முன்னணிக்காரன் சொல்ற மாதிரி, RSS காரன் நினைக்கிற மாதிரி இங்க இந்து முஸ்லிம் தகராறு ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான இறந்தாதான் நீ பேசுவியா? அப்ப திருப்பூர் விவகாரத்தை பேசினா பாஜக நம்மளை கோவிக்கும். அப்ப நீ யாரு கேஜ நீ வேலை பார்க்கிற? நீ யாருடைய கூலி? விஜய் கூலி படத்தை நடிச்சானா?
லியோ தான் சார்.
லியோ கூலி. நான் என்ன கேட்கிறேன், நீ வந்து கூலி யாருக்கு வேலை பார்க்குற லியோ? நீ ஒன்றிய பாஜக அரசுக்கு நீ கூலியா இருக்க, அடிமையா இருக்க. அதனால விஜயோடைய பேச்சுல இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுற. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீ ஒரு ஆளே இல்லை. நீயா டிவி கேவா? நீ டிவி காப்பி இல்லை, அதை பத்தி எங்களுக்கு என்ன இருக்கு? டிவி வித்தாலும் சரி, காப்பி வித்தாலும் சரி, பருத்தி பால் வித்தாலும் சரி, கொண்டையை மறந்துட்டாங்க. நீ கொண்டையில இருக்கிற ரிப்பனை மறந்துட்ட, கொண்டையில இருக்கக்கூடிய ரிப்பனை மறந்துட்ட, கொண்டையில இருக்கக்கூடிய பூவை மறந்துட்டு நீ பேசுற. உன் கொண்டையில பூ இருக்கு, அதை மறந்துட்டு பேசுற. உன் கொண்டையில ரிப்பன் இருக்கு, அதை மறந்துட்டு பேசுற நீ. அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, நீ திமுகவை பேசுற அளவுக்குலாம் ஆள் இல்லை. நீ உன் கூட இருக்கிறவங்க ஆள் கிடையாது.
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு மற்ற எதிர்கட்சிகளாம் இதே கிடையாது, எனக்கு எப்பயுமே திமுக தான் டார்கெட் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் நோக்கி தானே கேள்வியெல்லாம் வைக்கிறாரு.
நீ திமுகவை நோக்கி தான் 75 வருஷமா 100 ஆண்டுகளா கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டவனுக்கெல்லாம் திமுக தான் இறுதி அஞ்சலி மரியாதை செஞ்சிருக்கு. திமுக வந்து திமுக கட்சி அப்படியே இருக்கு. அண்ணா, கலைஞர், தளபதி, ஸ்டாலின், இன்னைக்கு உதயநிதி வரிசையா வந்துருச்சு, கொள்கை வாரிசு அங்க. அதனால திமுகவை எதுக்குறவங்க தான் ஆள் மாறிட்டே போயிட்டாங்க, மண்ணோட மண்ணா போயிட்டாங்க. அவங்களுக்கு திமுக தான் இறுதி அஞ்சலி செலுத்திட்டு இருக்கு. திமுக எதுக்குறதுக்கெல்லாம் நீ வந்து தவழுகின்ற குழந்தை, தாவேக்கான தவழுகின்ற குழந்தை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு சுத்து குற மாட்டேன். 2026 தேர்தலில் ஒரு ரவுண்டு குற மாட்டேன். ஒரு ரவுண்டே நீ கலைச்சு போயிடுவார்.
இல்ல, பெரியார் மண்ணில் பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்காருல்ல.
பெரியார் மண்ணில் அவருடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காரு? தீய சக்தி திமுக, நீ தூய சக்தி. 42 பேரை உன் கூட்டத்துக்கு வந்த இளம் சிறார்கள், பெண்கள், ஆண்கள் அத்தனை பேரும் இறந்து போனானே, அவன் வீட்டுக்கு கூட இரங்கல் தெரிவிக்காம, இன்னைக்கு நீ மேடையில பேசும்போது கூட இரங்கல் தெரிவிக்காம, இறந்த உடனே இரங்கல் தெரிவிக்காத நீ தீய சக்தியா? நீ இறந்த உடனே எல்லா பிணத்தையும் போட்டுட்டு உனக்காக உயிரை விட்டுருக்கிறான். உனக்காக அன்னை விஜய் வாழ்கன்னு சொன்னவன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி உன்னை காக்க துடித்த முகம், உன்னை பார்க்க துடித்த கண்கள், உனக்காக மூச்சை விட்டு மூச்சு ஆயிட்டான். நீ வரும்போது வாழ்க விஜய் அண்ணா அப்படின்னு கோஷமிட்டவன் உன்னை பார்க்க வந்தவன் சாதாரண ஏழை எளிய தொழிலாளி மகன், பெண்கள், வேலைக்கு போயிட்டு வந்த கரூர் டெக்ஸ்டைல்ஸுக்கு வேலைக்கு போயிட்டு வந்த பெண்கள், அவங்க எல்லாரையும் உன்னை வாழ்கன்னு சொன்ன அத்தனை பேரும் மண்ணில் மடிஞ்சிட்டான். அந்த பிணத்தை விட்டுட்டு ஓடியாந்துட்ட பனை ஒரு பங்களாவுக்கு வந்து படுத்துக்கிட்ட. ஆனா சென்னையில இருந்த முதலமைச்சர் விடிய விடிய தூங்கல. முதலமைச்சர் அந்த இடத்துக்கு போய் உடனே ஆறுதல் சொல்லி அதற்கான வேலையை பார்த்தவர் தீய சக்தியா?
42 பேரை கொலை பண்ணிட்டு வந்த மாதிரி ஓடி அந்த தப்பிச்சு போய் பனையூர்ல படுத்துக்கிட்டு பதுங்கன ஒரு பேடி வந்து நீ வந்து தீய சக்தி திமுக சொன்னா நாடு ஒத்துக்கிறோமா? நீ என்ன செய்ய போற? ஆட்சிக்கு வந்து எல்லாத்துக்கும் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வீடு கொடுக்கணும்னா கொடுக்கும், சாத்தியமானதை பேசு. எல்லாருக்கும் கார் கொடுக்கணும், ரோட்ல கார் கொடுக்க ரோடு வேணுங்களப்பா, சாத்தியமானதை பேசு. அதை விட்டுட்டு பெரியார் மண்ணில் வந்து உதயநிதி வந்து வாலிப பெரியார், வருங்கால பெரியார்னு சொல்ற என்ன தப்பு இருக்கு? ஆதவர்ஜுனா கேட்கிறேன். ஏன்னா நீங்க போய் இந்த கார்ல நின்று மேனிக்கு 42 பேரை கொலை பண்ணிட்டு போய் அந்த காரை ஆயுத பூஜை கொண்டாடினவங்க நீங்க பெரியாரை கொள்கை வழிகாட்டினீங்களா?
காஞ்சி பெரியவா ரொம்ப நல்லவர்னு சொன்னாரு.
காஞ்சி பெரியவா நல்லவர்னு சொல்றவங்க நீங்க பெரியாராளா? இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்றேன், மஞ்சள் மஞ்சள் மகிமையை பேசினவன், மஞ்சள் மகிமையை பேசின விஜய் பெரியாராளா? என்ன பெரியாரை பத்தி நீ ஈரோட்ல பேசிட்ட, என்ன கொள்கை வழிகாட்டின்னு சொல்லிட்ட? ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்ற, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ற, ஆயுத பூஜை கொண்டாடுற, நீ என்னடா பெரியார கொள்கை வழிகாட்டின்னு சொல்ற? மானங்கட்ட நாய்களா? உங்களுக்கும் பெரியாருக்கு என்னடா சம்பந்தம்? இன்னைக்கு பெரியாருடைய கொள்கையை பெரியார் பேரனாக நின்று நிலைநிறுத்துகின்ற ஆற்றல் தளபதி ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின். அதனால இன்னைக்கு கொள்கை வழி வாரிசுப்பா.
சார், இப்ப sengottaiyan அந்த நிகழ்வு நல்லா கட்டுக்கோப்பா நடத்திருக்காரு, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை திரட்டியிருக்காரு. இது 2026 தேர்தலில் வந்து எதிரொலிக்குமா?
கூட்டம் வந்து எல்லாத்துக்கும் சேரும். நடிகர் வடிவேலு பிரச்சாரம் பண்ணார் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த தேர்தலில் பயங்கர வடிவேலு பேசின இடம் பூரா கூட்டம் இருந்துச்சு, நகைச்சுவை நடிகர் பார்க்க. அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுச்சா? இவர் டார்கெட் என்ன பண்றாரு, அண்ணா திமுக ஓட்டு பூரா நமக்கு போட்டுருவேன். எம்ஜிஆர் பேசினா, அண்ணாவை பேசினா, பெரியாரை சொன்னா, அம்மா ஜெயலலிதா தீய சக்தி சொன்னா, அம்மா சொன்னா அந்த கதை வேற, எம்ஜிஆர் சொன்ன கதை வேற. நீ யாரு? கார் இறக்கிட்டு அந்த காருக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொன்னவன் உலகத்துக்கு தெரியும். உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் குட்டதுக்கு பின்னாடி வரி கட்டினவன். இன்னைக்கு நீ வாங்குற சம்பளம் நான் ஒரு படத்துக்கு வாங்குற 150 கோடி. நீ வெளியே என்ன கணக்கு காட்டுற? 4 கோடி தான் கணக்கு காட்டுற, மீதி பணம் என்ன? நீ யோக்கியமானவனா? விழுப்புரம் படப்பிடிப்புல இருக்கும்போது உன்னை வருமானத்துறை வந்து அடிச்சு கார்ல ஏற்றிட்டு போய் புளிப்படம் வீட்டுல இந்த பணத்தை எடுத்துட்டு உன்னைய ஜெயிலுக்கு அனுப்புவா, கட்சி ஆரம்பிக்கிறியா? சொன்னதுக்கு பாடி கட்சி ஆரம்பிச்சேன். வருமான வரித்துறையை வச்சு உன்னைய ஒன்றிய அரசு, மோடி அரசு, அமித்ஷா அரசு மிரட்டி உன்னை கட்சி ஆரம்பிச்சிருக்கு. நீ திமுக கிட்ட நெருங்க முடியுமா? நீயா டிவிகேவா? திமுகன்றது எவரெஸ்ட் சிகரம், நீ பாலைவனத்துல கிடக்கக்கூடிய ஒரு கூழாங்கல். அதனால நீ வந்து திமுகவை பார்த்தலாம் பேசாத. அதனால உன் பொழப்பு ஓடுது. நான் என்ன கேட்கிறேன், கொள்கை பரப்பு சேனல்னா என்ன, பரப்புரை சேனல்னா என்ன? நீ சொல்லுங்க. எவ்வளவு கூமுட்ட பேல பாருங்க அந்த கட்சி.
கொள்கை பரப்பு செயலாளர் இந்த IRS Aruna, பரப்புரை செயலாளர் nanjil சம்பத் தான். இவன் எவ்வளவு இந்த செங்கோட்டை மாதிரி nanjil சம்பத் மாதிரி சில பேர் போய் சேர்றாங்க. நடிகர் கட்சிக்கு போகாத, அவன் ஏத்துக்கிற மாட்டான். ஏன்னு கேட்டா இன்னைக்கு ஏன் வந்து செங்கோட்டைன்னு பேச வச்சான், ஆதவர்ஜுனாவை பேச வச்சான், புஷி ஆனந்தை பேச வச்சான், கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜை பேச வச்சான், nanjil சம்பத் ஏன் கூப்பிடல? தப்போ சரியோ, nanjil சம்பத்து பேச்சு வியாபாரி, நாக்கு வியாபாரி, தொழில்முறை பேச்சாளர். பேசுனா கூட்டத்தை கவர்ந்துருவார். கூட்டத்தை கவர்ந்தா விஜய் பேச்சு. ஏன்னா விஜய் வந்து படிக்கிறாரு, பேசுறது இல்லை. எங்கேயாவது 5 நிமிஷம் நீ பேப்பர் பார்க்காம பேசிருக்கியா? பேப்பர் பார்க்க சினிமா படத்துல டப்பிங்கு, சண்டைக்கு டப்பிங்கு, பாட்டுக்கு டப்பிங்கு, குத்துக்கு டப்பிங்கு, எல்லாத்துக்கும் டப்பிங்கோட வந்துடுற நீ. ஆனா இங்க மேடையில் உன்னால பேச முடியல. 7 நிமிஷம் பேசுனா 6 நிமிஷம் நம்பிகளே நம்பிகளே அப்படின்றத தவிர எல்லாம் பேப்பர் படிச்சு பேசுற. ஏன் இன்னைக்கு nanjil சம்பத்தை பேச விடல? மற்ற முக்கியமான முன்னணி தலைவர்கள் சில பேர் அபிலாஷையோட விஜய் கட்சிக்கு போயிடலான்னு கூட மாட்டிக்கிறாதீங்க. ஏண்டா விஜய்க்கு வந்து பேச தெரியாது. இப்ப nanjil சம்பத் இன்னைக்கு ஏன் பேச வைக்கல? தனக்கு முன்னாடி பேசியிருந்தா தப்போ சரியா nanjil சம்பத் ஒரு சின்ன பிட்டு பேப்பர் கூட பார்க்க மாட்டார். தொழில்முறை பேச்சாளர், காசுக்காக பேசக்கூடிய ஆள் தான். மல மலன்னு இலக்கியம் பேசி கலை கூட்டமே nanjil சம்பத்து கைதட்டிடுறா, விஜய் அடிபட்டி போடுவார். ஏன்னா நீ வந்து படிச்சு அந்த இவங்களை பாருங்க, தொலைக்காட்சிக்காரங்களை அவர் அந்த பேப்பர் படிக்கும் போதெல்லாம் மக்களை காட்டிடுவாங்க. ஏன்னா அவர் மக்களை காட்டுற எப்படி கார்பரேட் தொலைக்காட்சிகள் வந்துருச்சு பாருங்க. விஜய் வந்து பேப்பர் படிச்சுதான் பேசுறாருன்னு ஒருத்தருக்கு தெரியக்கூடாதான். ஏன் நாங்க எத்தனை தொலைக்காட்சி வச்சிருக்க மாட்டோம், எத்தனை பேரும் அனுப்பிச்சு பார்க்க மாட்டோம். அவர் அந்த டேபிளில் இருக்கக்கூடிய பேப்பர், மைக் டேபிள் இருக்கக்கூடிய பேப்பரை படிக்கும் போதெல்லாம் தொலைக்காட்சிக்காரன் மக்களை காட்டிடுவான், அவர் படிக்கிறத காட்ட மாட்டான். அதனால இதுக்கு ஒரு கூட்டமா ஐயப்ப பக்தர்கள் பாதி பேர் வந்திருக்காங்க. நாங்கள் விசாரிச்சாச்சு. கேரளா பக்கத்துல இருந்து பொள்ளாச்சியில இருந்து கேரளா நம்பிகள் மலையாளம் பறிஞ்சு நிறைய பெண்கள் வந்திருக்காங்க. அங்க மம்முட்டியை விட படத்துக்கு கொஞ்சம் ரசிகர்கள் இருக்காங்க. கேரளா பெண்கள் இறங்கியிருக்காங்க. மலையாளம் பறைஞ்சது நிறைய அங்கே மலையாளம் பறைஞ்சு மலையாள குட்டிகள் நிறைய அங்கே இன்னைக்கு அந்த கூட்டத்தில் தென்பட்டிருக்கு. ரெண்டாவது sengottaiyan வந்து இப்படி கூட்டத்தை திரட்டுறதுல கெட்டிக்கார ஆளு, காசை கொடுத்து ஆளை கொடுத்து கொண்டு வந்து கூட்டத்தை திரட்டியிருக்காரு. திரட்டிய கூட்டம் திரண்ட கூட்டம் அல்ல, கூடி கலையும் கூட்டம். இந்த கூட்டம் வந்து ஓட்டு போடாது. இந்த கூட்டம் வந்து விஜயை பார்க்க வந்த கூட்டம், நடிப்பை பார்க்க வந்த கூட்டம். அதனால நீ ஒரு அரசியல் தலைவனாவே உன் பேச்சு இல்லை.
நம்பிகளே, ஏடா மேடையில இருந்து ஒரு தலைவனாவது வந்து முத்தம் கொடுத்துருப்பானா? ஒரு தலைவனா மேடையில வந்து எவ்வளவு மக்கள் பிரச்சனை இருக்கு, ஒன்றிய அரசு எவ்வளவு வஞ்சிக்குது, தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மாணவர்கள் பிரச்சனை இருக்கு, விவசாயிகள் பிரச்சனை இருக்கு, தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்கு. ஒரு தலைவனா அவரை நீ வந்து ஆட்சிக்கு வந்து என்ன செய்ய போறேன்னு சொல்லு. திமுக எதிர்த்து பேசு, நான் எதிர்த்து பேச வேணாம்னு சொல்லல, நியாயபூர்வமான விமர்சனங்களை சொல்லு. குறைய இல்லாத ஆட்சியா? குறையான ஆட்சி இருக்கும், எல்லா ஆட்சியும் மக்களுக்கு உடனே நிறைவேற்ற முடியாது. அதை பேசு. பெரியார கொள்கை வழிகாட்டு, பெரியாரை பத்தி 2 நிமிஷம் பேச தெரியல, 1 நிமிஷம் பேச தெரியல. மஞ்சள் மகிமையை பேசிக்கிட்டு இருக்க. எதை பேசணுமோ அதை விட்டுட்டு உன் நினைப்பு பூரா அங்கதான்டா இருக்கு. மஞ்சள்ல குங்குமத்துல இதுல தானே இருக்கு நீ. அதானே nanjil சம்பத்தை நீங்க பேச வைக்கல, அறகுறையா பேச வைக்கிறான். பரப்பு உரை செயலாளர்னா என்ன, கொள்கை பரப்பு செயலாளர் ரெண்டு செயலாளர் என்னடா? அது மாதிரி sengottaiyan ஒரு அறிக்கை பார்த்தேன். நாளை இப்ப நம்மெல்லாம் வந்து அறிக்கை கொடுத்தா நாளை தலைவர் கலைஞர் வருகிறார், தொண்டர்கள் கையில் கொடியுடன் வரவும், புரட்சித்திலே அம்மா வருகிறார், எம்ஜிஆர் வருகிறார், வாகனத்தை முன்னுக்கு பின் செல்லக்கூடாது, பின்னாடி ஒழுக்கமா வரணும், இப்படிதான் அறிக்கை கொடுப்பான். நேற்று செங்கோட்டை அறிக்கை கொடுக்குறாரு, தவெக தொண்டர்கள் மரத்தில் ஏறக்கூடாது, மரம் விட்டு மரம் தவக்கூடாது, மின்சாரத்தில் மின்சார கம்பியில் ஏறக்கூடாது. இன்னைக்கு ஒருத்தர் ஏறிட்டான். அப்படி இருந்து இன்னைக்கு ஒருத்தர் மின்சார கம்பியில் ஏறிட்டான். பூரா சாகிறதுக்கே அலையிறாங்க. தவெக கூட்டமாலே தற்கொலை பட அலையிறாங்க. விஜய் பார்த்தாலே போதோட செத்து போயிரும்னு அலையிறான். ஏன்னா வீட்டுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறான்ல, இதுக்காக கொள்ள பேர் வீட்டுல இருக்கிறவங்க அறகுறையை தள்ளி விட்டுறாங்க. விஜய் கொடுத்து போய் சாடாது.
போயிடா கூட போயிடா.
இப்படி போய் வரானே தவிர, ஏன்னா கொள்கை கூட்டமா அது, லட்சிய கூட்டமா? அண்ணாவின் பேச்சை கேட்க வாரி சங்கநாதம் எடுக்கிறார் அண்ணா. நேற்று sengottaiyan சொல்றாரு, நாளை காலை 9 மணிலிருந்து 1 மணிக்குள்ள விஜய் காட்சி அளிப்பார். என்ன அவர் என்ன கண்காட்சியா பொருள்காட்சியா? விஜய் ஒரு தலைவராகவே இவங்க பார்க்கல. விஜய் நாளை இங்கே சங்கநாதம் விடுகிறார், இங்கே விஜய் நாளை முழக்கம் விடுகிறார், இங்கே விஜய் வீர உரையாற்றுகிறார், சிறப்பு உரையாற்றுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். எப்படி அறிக்கை பாருங்க, தவெக அறிக்கை. நாளை தொண்டர்கள் மரம் விட்டு மரம், கிளை விட்டு கிளை தாவக்கூடாது, மரத்தில் ஏறக்கூடாது. குரங்காடா நீங்க? அப்ப அணில் தானே உங்களை சொல்ல முடியும். மின்சார கம்பியில் ஏறாதே, சுயபுத்திரிக்கு மின்சார கம்பியில் ஏறுவானா? அப்படி ஏறிதான் செத்தாங்க எங்க. அது மாதிரி இன்னைக்கு அவர் அறிக்கை கொடுக்குறாரு, நாளை விஜய் காட்சி அளிப்பார். அவரோட பொம்மையா? விஜய் முழக்கமிடுவார், வீர முழக்கம் விட்டாதான். அவர் எழுதுல படிச்சுக்கிருக்காரு, அடிச்சா காப்பி மாதிரி, அதையும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஒழுங்கா தமிழும் படிக்குது, எஸ்எல்சியே படிக்காத ஆளு. அதனால நீலாம் ஒரு சமுதாயத்துக்கு வழிகாட்டி நீ வந்து திமுக எதிரின்னு சொல்றதே சிரிப்பா இருக்கு, கேலிக்குரியதா இருக்கு. இந்த 2025 வருஷம் கடைசி முடிய போகுது. இது 2025 பெரிய நகைச்சுவை தான் விஜய் பேசுறது, கேலி கேலி கிண்டலுமா இருக்கு. விஜய் பேச்சு எப்படின்னா நகைச்சுவை. திமுகவை எதிர்த்தவெல்லாம் மண்ணோடு மண்ணாயிட்டான். அதனால திமுகவை நினைச்சு கூட பார்க்காத, அரசியலை கற்றுக்கொள்.
நன்றி சார்.
நன்றி.